Edappadi Palaniswami முதல்ல let his house should be in order. அவங்க கட்சியை அவங்க கூட்டணியை முதல்ல ஒழுங்குபடுத்துகிற முயற்சியில் அவர் ஈடுபடணும். தினகரன் சொல்கிறாரு, நாங்கள் வந்து அமித்ஷா தான் முடிவு பண்ணணும் யார் சிஎம்ங்கிறத. அமித்ஷா ஏற்கனவே முடிவு பண்ணி அறிவிச்சிட்டாங்க. சட்டசபையாக இருக்கட்டும், பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், உள்ளாட்சியாக இருக்கட்டும், அனைத்திலும் வெற்றி பெற்ற இந்த கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குன்னு அவர் சொல்லிக்கிட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற குழப்பத்தை மறைக்கிறதுக்காக அவர் வந்து அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கலாம். அது வேறு விஷயம்.
ம்.
வந்து அவர் அவரை காப்பாற்றிக்கிறவும், அந்த கட்சியை காப்பாற்றவும், அந்த கூட்டணியை காப்பாற்றவும், இல்லை இல்லை நாங்கள்
ம். ம். ம்.
புலிக்கு பாய்ந்தவங்கள என் மேலே வந்து படங்கன்னு சொல்கிற மாதிரி, அது மாதிரி அந்த கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பத்தை மறைக்கிறதுக்காக இன்னொரு கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்கலாம் வெளியே.
ம்.
அங்கே வந்து காங்கிரஸ்லேருந்து ஒருத்தரை போய் சேர்த்துக்கிட்டாங்கன்னோ அல்லது அவங்க போய் சேர்ந்து அப்படி கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை தலைவரை தலைவர் இல்லை ஒரு உறுப்பினராக இருந்தாலும் யாரோ ஒருத்தரை பொறுப்பில் இருக்கிற ஒருத்தரை திமுகவில் சேர்த்துக்கிட்டது வந்து சரியில்லைங்கிற அந்த அபிப்பிராயத்தில் லோக்கல் எம்பிங்கிறனால அந்த கருத்தை சொல்லியிருக்காங்க. அவ்வளோதானே தவிர அது காங்கிரஸ் கடல் மாதிரிங்க. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் இங்கேருந்து அங்கே போகிறது இங்கே வர்றது, கட்சி விட்டு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க திமுகவில் சேர்த்துக்கலைன்னா இன்னொரு கட்சியில் அங்கே போய் இருக்க போகிறாங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கிறது தேர்தலுக்கு தேர்தல் இடங்களாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணிகள் சில கட்சிகள் மாறி மாறி கூட நிற்கிறாங்க. எண்ணிக்கையில் மாறி மாறி கூட குறைச்சி வாங்கிட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. இதில் ஒரு நிரந்தர பெர்மனண்ட் அக்ரிமெண்ட் ஒன்றும் கிடையாது.
ம்.
இத்தனை இடத்துல தான் காங்கிரஸ் தொடர்ந்து நிற்கும், இத்தனை இடத்துல தான் கம்யூனிஸ்ட் நிற்கும், இத்தனை இடத்துல தான் விடுதலை சிறுத்தை நிற்கும்னு ஒன்றும் பத்திரம் எழுதி கொடுத்துட்டா கூட்டணி போடுறாங்க.
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு திருநாவுக்கரசு சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
திரு Edappadi Palaniswami அவர்கள் இன்று காலை பிரச்சாரத்தின் போது, அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தின் போது கடுமையான விமர்சனத்தை காங்கிரஸ் மீது வைத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி தற்போது கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் 117 சீட்டு நாங்க கேட்போம், ஆட்சியில் பங்கு கேட்போம்னு சொல்லி KS அழகிரி அவர்கள் கூறுகிறார். இந்த நிச்சயமா இந்த கூட்டணி நிலைக்காது, விரிசல் ஏற்பட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. திரு selvaperunthagai அவர்கள், காங்கிரஸ் கமிட்டியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய திரு selvaperunthagai அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை திரு Edappadi Palaniswami அவர்கள் முன்வைக்கிறார். இவர் ஒரு பக்கம் ஒரு தலைவர் இப்படி கூற, மற்றொரு தலைவர் திரு selvaperunthagai அவர்கள் திமுகவுக்கு வந்து இவ்வளவு முட்டு கொடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார் திரு Edappadi Palaniswami அவர்கள். அப்போ அதிருப்தியில தான் இருக்கீங்களோ நீங்க? வந்து நிச்சயமா இந்த முறை சீட்டு வந்து 20, முதல்ல 63 2011, அதன் பிறகு 41, இப்போது 25. கடும் அதிருப்தியில இருக்கீங்க நீங்க. வந்து நிச்சயமா ஒரு கணிசமான ஒரு தொகையில சீட்டையும் அதே போல ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு முழக்கத்தோடு தான் இந்த தேர்தல் சந்திக்க இருக்கிறீர்களா? ஏன்னா Edappadi Palaniswami அவர்கள் இப்படி ஒரு விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தை உங்கள் மீது வச்சிருக்கிறார்.
சரி, Edappadi Palaniswami முதல்ல அவர் வீட்டை, let his house should be in order. அவங்க கட்சியை அவங்க கூட்டணியை அவர் முதல்ல ஒழுங்குபடுத்துகிற முயற்சியில் அவர் ஈடுபடணும். சரி, அந்த கூட்டணியில் வந்து இருக்கிற தினகரன் சொல்கிறாரு, நாங்கள் வந்து அமித்ஷா தான் முடிவு பண்ணணும் யார் சிஎம்ங்கிறத. அமித்ஷா ஏற்கனவே முடிவு பண்ணி அறிவிச்சிட்டாங்க, கூட்டணி ஆட்சின்னாங்க.
ம்.
அதுக்கு AIADMK எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்புறம் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு ஒரு சில பேர் அறிவித்தாங்க. அதுவே எடப்பாடி முதலமைச்சரா இல்லையாங்கிறது அந்த கூட்டணிக்கு அதுவே குழப்பத்தில் இருக்குது. ஸோ அந்த குழப்பங்கள் தீராத அந்த சூழ்நிலையில் அதுக்குள்ளேயே இருக்கிற கூட்டணியில் இருப்போம், ஆனால் எடப்பாடியை தலைமை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்கிற தினகரன் போன்ற அங்கே கட்சி நடத்துகிற தலைவர்கள் இருக்கிற சூழ்நிலையில் இது மாதிரி டோட்டல் கன்ஃபியூஷனில் அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு இவர் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி பலமான கூட்டணி, வெற்றிகளை பலமுறை நிரூபித்த கூட்டணி.
ம்.
ஏற்கனவே சட்டசபையாக இருக்கட்டும், பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், உள்ளாட்சியாக இருக்கட்டும், அனைத்திலும் வெற்றி பெற்ற இந்த கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குன்னு அவர் சொல்லிக்கிட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற குழப்பத்தை மறைக்கிறதுக்காக அவர் வந்து அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கலாம்.
ம்.
அது வேறு விஷயம்.
ம். ம்.
பட் அவர் அவரை காப்பாற்றிக்கிறவும், அந்த கட்சியை காப்பாற்றவும், அந்த கூட்டணியை காப்பாற்றவும், இல்லை இல்லை நாங்கள்
ம். ம். ம்.
புலிக்கு பயந்தவங்கள என் மேலே வந்து படங்கன்னு சொல்கிற மாதிரி, அது மாதிரி அந்த கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பத்தை மறைக்கிறதுக்காக இன்னொரு கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்கலாம் வெளியே.
ம். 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 ம்.
பட் எங்கள் கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பமும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. சீட்டு வந்து ஒரு கட்சியில் வந்து நீங்கள் 75 நின்னதும் உண்மை தான், 45 நின்னதும் உண்மை தான், 25 நின்னதும் உண்மை தான்.
ம்.
பட் அது வந்து சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வருங்கிற மாதிரி இருக்கிற 234லேருந்து தான் பங்கு வைக்க முடியும். முந்தி இருந்த கட்சிகளோட எண்ணிக்கை வேறு, இப்போ இருக்கிற கட்சிகளோட எண்ணிக்கை வேறு.
ம்.
புதுசு புதுசாக விஜய் வரைக்கும் புது கட்சிகள் வந்திருக்கு, கமலஹாசன் கட்சி வந்திருக்காரு.
ம். ம். ம்.
இது மாதிரி இருக்கிற கூட்டணி, எங்களுடைய கூட்டணியில் நிறையா கட்சிகள் வேறு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் போன தடவை 25 சீட்டு நின்னாங்க, 18 பேர் ஜெயித்தாங்க காங்கிரஸில். இப்போ வந்து காங்கிரஸில் இருக்கிறவங்க இல்லை 25 பத்தாது, கொஞ்சம் கூட நிற்கணும்னு ஆசைப்படுறதோ, அல்லது நாங்கள் 67க்கு பின்னாடி ஆட்சியில் கூட்டணியில் வந்ததே கிடையாது, கூட்டணியில் வரணும்னு சொல்கிறதோ பேசுகிறதோ, இது வந்து அப்படி ஆசைப்படுறதோ ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனாலும் அதே நேரத்தில் ஒரு நிர்பந்தமோ கட்டாயமோ எங்களுக்கு இத்தனை கொடுத்தா தான் நாங்கள் இருப்போம், கூட்டணியில் மந்திரி கொடுத்தா தான் இருப்போம்னா காங்கிரஸ் சொல்லலை, சொல்லாது. கூட்டணி முடிவு பெறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கருத்துகள் இருக்க தான் செய்யும். கூட்டணி இறுதியான பிறகு எண்ணிக்கை, சீட்டு எண்ணிக்கை இறுதியான பிறகு யார் யாருக்கு என்னென்ன இடங்கள் ஒதுக்கப்படுதோ அந்த இடங்களை வந்து எல்லாரும் 234 எங்களுடைய காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் 234 காங்கிரஸ் போட்டி போடுறது தான், 234 திமுக போட்டி போடுறது தான், கம்யூனிஸ்ட் போட்டி போடுறது தான் சொல்லி அதில் இருக்கிற கட்சிகள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த முடிவை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு பிரச்சனை பண்ணால் தான் பிரச்சனை இருக்குன்னு கேட்கணுமே தவிர, இப்போ நாங்கள் கூட கேட்போம், இப்போ நாங்கள் கூட கேட்போம்னு சொல்கிறதே குழப்பம் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
ம். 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 இந்த கூட்டணி சுமூகமாகத்தான் இருக்கிறது என்று கருத்து சொல்றாங்க. ம். ம். இப்போ நீங்க சுமூகமாகத்தான் இந்த கூட்டணி இருக்கிறது, வேண்டுமென்றே குழப்பத்தை விளைவிக்கிறார் திரு Edappadi Palaniswami அவர்கள் என்று.
குழப்பத்தில் அவர் விளைவிக்க முடியாது, குழப்பம் விளைவிக்கிறாருன்னு சொல்லலை, அவங்ககிட்ட இருக்கிற குழப்பத்தை மறைக்கிறதுக்காக அவர் எதை சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்கிறேன்.
ம். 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 ஓ! ஓகே. இப்போ அண்மை செய்தியா நம்ம பார்க்கிறோம்.
கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார். அந்த மாவட்டத்தை சார்ந்த திமுகவினுடைய இல்ல சார், அந்த மாவட்டத்தினுடைய திமுகவினுடைய நிர்வாகியா இருக்கக்கூடியவர் தான் வந்து திட்டமிட்டு வந்து திமுகவில் இணைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அம்மையார் அவர்கள் வந்து கடுமையான பொதுவெளியிலே தற்போது விமர்சனம் வைத்து இது ஒரு கசப்பான ஒரு உணர்வாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க. அது பெரிய காங்கிரஸ் சரி,
முதலமைச்சர் அவர்கள் கூட்டு கண்டிக்க வேண்டும் என்று பொதுவெளியில இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. இப்போ கூட்டணிக்குள்ள ஏதோ சம்திங் சலசலப்பு இருக்கிற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது அந்த அந்த அம்மா லோக்கலில் எம்பியாக இருக்காங்க, அவங்க தொகுதியில் காங்கிரஸ்லேருந்து போயிருக்காங்க, அதை சேர்த்துட்டாங்கிற அது மன வருத்தத்தில் அவங்க ஏதாவது ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம்.
ம்.
அந்த கருத்தை அவங்க சொல்லியிருக்கலாம். லோக்கல் எம்பி அங்கே வந்து காங்கிரஸ்லேருந்து ஒருத்தரை போய் சேர்த்துக்கிட்டாங்கன்னோ அல்லது அவங்க போய் சேர்ந்து அப்படி கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை தலைவரை தலைவர்னு இல்லை, ஒரு உறுப்பினராக இருந்தாலும் யாரோ ஒருத்தரை பொறுப்பில் இருக்கிற ஒருத்தரை திமுகவில் சேர்த்துக்கிட்டது வந்து சரியில்லைங்கிற அந்த அபிப்பிராயத்தில் லோக்கல் எம்பிங்கிறனால அந்த கருத்தை சொல்லியிருக்கலாம், சொல்லியிருக்காங்க.
ம்.
அவ்வளோதானே தவிர அது காங்கிரஸ் கடல் மாதிரிங்க. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் இங்கேருந்து அங்கே போகிறது இங்கே வர்றது, எங்கேயா கட்சி விட்டு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க திமுகவில் சேர்த்துக்கலைன்னா இன்னொரு கட்சியில் அங்கே போய் இருக்க போகிறாங்க.
ம். ம். ம்.
திமுகவில் சேர்க்கலைன்னு வச்சுக்க, கூட்டணி சேர்க்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு பதிலாக இன்னொரு கட்சியில் அந்த கட்சியில் காங்கிரஸ் இருக்கலைன்னு முடிவு பண்ணிட்டு போனால் எத்தனையோ கட்சி இருக்குது, 50 கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்.
ம். ம். ம்.
ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்றேன்னு சேர்ந்து போயிருக்கலாம். போகிறவங்களை நிறுத்த முடியாது. அதனாலே காங்கிரஸ் பலவீனமாக போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதனாலே காங்கிரஸ் திமுக திட்டம் போட்டு உடைக்குதுன்னு சொல்ல முடியாது. அது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அங்கங்கே பெரிய காங்கிரஸ் கடல், காங்கிரஸ் வந்து கடல் இல்லை, அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம். இதே பெருந்தலைவரை பற்றி திருச்சி சிவா அவர்கள் வந்து கூறிய பொழுதும் இதே போல பொது வெளியில கடுமையான விமர்சனம் வைத்தவர் ஜோதிமணி அம்மையார்.
அவரே அதுக்கு வந்து
அதே போல திருச்சி வேலுசாமி இன்னும் வரைக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொது வெளியிலே வந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்.
அதெல்லாம் பொது வெளியில் வந்து எல்லாம் சொல்லி அவர் பதில் சொல்லி, அவரும் நான் வந்து இப்போ இந்த காமராஜர் ரொம்ப மதிக்கிறேன், நான் அவர் அவமானப்படுத்துகிற விதத்தில் நான் கருத்து சொல்லேன்னு அவர் தன்னுடைய பதிலெல்லாம் அவர் சொல்லி ரெண்டு சைட்லையும் காங்கிரஸ்லேயும் திமுகவிலையும் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம்னு வச்சாச்சு.
ம். ம். ம்.
அது முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி பேச வேண்டியதில்லை.
ம். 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 சார், இப்போ தொடர்ந்து இன்டாக்டா இந்த கூட்டணி வந்து தொடர்ந்து இருக்கு. தொடர் வெற்றி நீங்கள் சொல்வது போல இந்த கூட்டணி அடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தனித்துவத்தை இந்த மாநிலத்தில் இழந்து வருகிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஏங்க, தனித்துவம்னா காங்கிரஸ் கட்சிக்குன்னு 120, 130 வருஷம் 140 வருஷமாக இருக்கிற ஒரு கட்சி அது.
ம். ம்.
இப்போ சுதந்திர போராட்டத்தில் வந்து ஆரம்பித்து வெள்ளைக்காரனை விரட்டுறதில் ஆரம்பித்து நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குறதுலேருந்து ஆரம்பித்து மகாத்மா காந்தி போன்ற தலைவர்களால், ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்களால் வழிநடத்தப்பட்டு மாபெரும் தியாகிகள்லாம் இருந்து வளர்த்த கட்சி அது, தொடர்ந்து இருக்கிற கட்சி அது.
ம். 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 ம்.
அதனால் காங்கிரஸ் கட்சி வந்து தனித்தன்மையை இழக்கிறது போகிறது இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற பலத்துக்கு ஏற்ப அங்கங்கே வந்து இடங்களை பகிர்ந்துக்கிட்டு இது வந்து ஒரு கூட்டணி யுகம் மாதிரி சமீப காலத்தில்.
ம். ம். ம்.
அது மாநிலமாக இருக்கட்டும் மத்தியாக இருக்கட்டும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஏஜ் யுகம்னு சொல்லலாம். அதில் அந்தந்த மாநிலத்தில் கூட தங்களுடைய பலம் பலவீனங்களுக்கு ஏற்ப அந்த கட்சிகள் வந்து இடங்களை பகிர்ந்துக்கிறாங்க, மாநில கட்சிகளோ மத்திய கட்சிகளோ, அவ்வளோதானே தவிர இது வந்து ஒரு நிரந்தரமான அக்ரிமெண்ட் கிடையாது. கூட்டணிங்கிறது தேர்தலுக்கு தேர்தல் இடங்களாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணிகள் சில கட்சிகள் மாறி மாறி கூட நிற்கிறாங்க. எண்ணிக்கையில் மாறி மாறி கூட குறைச்சி வாங்கிட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. இதில் ஒரு நிரந்தர பெர்மனண்ட் அக்ரிமெண்ட் ஒன்றும் கிடையாது.
ம்.
இத்தனை இடத்துல தான் காங்கிரஸ் தொடர்ந்து நிற்கும், இத்தனை இடத்துல தான் கம்யூனிஸ்ட் நிற்கும், இத்தனை இடத்துல தான் விடுதலை சிறுத்தை நிற்கும்னு ஒன்றும் பத்திரம் எழுதி கொடுத்துட்டா கூட்டணி போடுறாங்க.
ம். ம்.
போன தடவை விட இந்த தடவை கூட வந்திருக்கும், இந்த தடவை விட அடுத்த கூட வரலாம், குறைச்சி வரலாம். அது அங்கே இருக்கிற சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கட்சிகளுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப நிகழக்கூடியது. அதனாலே ஒரு கட்சி தனித்தன்மை இழந்துருச்சு, 2 சீட்டு குறைஞ்சதுனாலே அந்த கட்சி கொள்கையை விட்டுருச்சுன்னோ அல்லது பலவீனம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ஆனா பிரதமர் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவாக இருக்கிறது என்றால், காங்கிரஸ் கட்சி ஒரு பாராசைட்டு, ஒரு மாநில கட்சிகளுடைய ஒட்டுண்ணியாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி பிரதமர் தொடர்ந்து உங்கள் மீது விமர்சனம் வைக்கிறார். மாநில கட்சிகளுக்கு இது ஒரு அச்சமூட்டி எச்சரிக்கையாகவே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய சிறுபான்மையினர் வாக்குகளை மொத்தமா எடுத்துப்பாங்க, உங்களை வந்து நடுத்தெருவுல விட்டுருவாங்க கடைசியில காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி தான் தொடர்ந்து பாராசைட் என்ற விமர்சனத்தை பிரதமர் அவர்கள் முன்வைக்கிறார்.
ஏங்க பிரதமர் வந்து அவர் வந்து அவரை காப்பாற்றிக்கிறவோ அவர் கட்சிக்காகவோ அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் வேத வாக்காக எடுத்துக்கிட்டு பாதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். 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 ம்.
என்ன பிஜேபி எங்கே போகிறாங்களோ அங்கே தான் அவங்க தான் கட்சிகளை உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மகாராஷ்டிரத்தில் அந்த கூட்டணியின் சார்பில் இருந்த கட்சிகளை தான் உடச்சி ஒரு பகுதிகளை சேர்த்துக்கிட்டு தான் அவங்க வந்து தங்களை பலப்படுத்திக்கிறாங்க பல கட்சிகளை. எங்களுடைய இப்போ இருக்கிற AIADMK வரைக்கும் இங்கே நடக்கிற ஆப்ரேஷன்லாம் அதிமுகவில் ஏற்பட்ட சேதாரங்கள் கூட இப்போ பிஜேபியோட தலையீடுகள்னால தான் பெரும்பாலும் நடக்குதுன்னு தான் மக்கள் பேசுகிறாங்க.
ம். ம்.
ஏன்னா இங்கேருந்து பஞ்சாயத்துக்கே அவரை மோடியை கூப்பிட்டு தானே போகிறாங்க, இல்லைன்னா அமித்ஷாட்ட போய் தானே சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த கட்சிக்குள்ளே ஒரு ஆளை சேர்க்கிறதோ நீக்கிறதோ வச்சுக்கிறதோ அது யார் அங்கேருந்து மானிட்டர் பண்ணுறது? பிஜேபி தான் மானிட்டர் பண்ணுது.
ஓகே.
அதனால் அவங்க தான் மற்ற கட்சிகளை வந்து உறிஞ்சுறதும் அந்த மற்ற கட்சிகளை வந்து உள்வாங்கிக்கிறதோ இல்லை மற்ற கட்சிகளை ஸ்ப்ளிட் பண்ணுறதோ உடைக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இது பிஜேபி செய்யக்கூடிய காரியமே தவிர காங்கிரஸ் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தலையிடுறது கிடையாது.
ம். ம். நிச்சயமா சார். சமகால நிகழ்வுகள், பல அரசியல் சம்பந்தமான உங்களுடைய உணர்வுபூர்வமான அனுபவத்தையும், சமகால அரசியல் சம்பந்தமான உங்களுடைய பொன்னான கருத்தையும் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
ETamil உங்கள் சேனல் மூலமாக நேயர்கள் பலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தந்ததுக்காக நன்றி. என்னுடைய கருத்துக்களை வந்து நான் வந்து ஒரு கட்சி சார்பில் இல்லை, காங்கிரஸ்காரர் தான், காங்கிரஸுக்காக தான் பேசணும், பேசியிருக்கேன். இருந்தாலும் பொதுவான நிகழ்ச்சிகள் மற்ற கட்சிகளை பற்றியோ பொதுவான அபிப்பிராயங்களையோ ஒரு நடுநிலையாளர் மனப்பான்மையோடு ஒரு 50 வருஷ அரசியலில் இருக்கிறங்கிறதுனால அந்த பாரபட்சம் இல்லாத நடுநிலையோடு சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். சில பேருக்கு வருத்தம் கொடுக்கலாம், சில பேருக்கு சந்தோஷம் கொடுக்கலாம். பட் இருந்தாலும் நான் சொன்னது வந்து யதார்த்தமான உண்மைகளை தான் சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி சார்.